என்னை பெற்றெடுத்தாள் பார்வதியாள், பேர் கொடுத்தார் பரமசிவன். பிறந்தது சுடலையில், வளர்ந்தது கைலாயத்தில். என்னை பெற்றவர்கள் என்னை ஆகாதென்று விரட்டிவிட்டனர். என்னை ஆதரிப்பார்கள் யாரும் இல்லை. பூலோகத்தில் தஞ்சம் கேட்டு உன்னை நாடி வந்தேன் என்று சுடலை மாட சுவாமி தெரிவித்தார். பார்வதியாள் பெற்றெடுத்தாள் என்ன? இந்த பகவதியாள் பெற்றெடுத்தாள் என்ன? மகனே, நீயும் என் மகன் தானப்பா. உனக்கு அடைக்கலம் தந்தோம். உனக்கு வேண்டியதை தந்து பசி ஆற்றுவோம் என்றாள் அம்மை பகவதி. அம்மா, உன் ஆலயத்தை நான் தினந்தோறும் பார்க்கின்றேன். உனக்கு பச்சரிசி சாதத்தை தவிர வேறொன்றும் படைக்க காணோம். இதை தின்றால் எனக்கு பசி அடங்காது என்றார் சுடலை மாடன். உனக்கு வேற என்ன வேண்டும் கேள் என்று பகவதியாள் கேட்க, ஒரு கோட்டை புழுங்கல் அரிசியில் சோறு பொங்கி ஒரே படையலாக இட வேண்டும் என்றார் சுடலை ஈசன். அப்படியே தந்தோம் என்று சொல்லி அன்னையும் சுடலைக்கு படையலிட ஏற்பாடு செய்தாள். மேலும் அவளது ஆலயத்தின் ஈசான மூலையில் உள்ள ஏழு கடாரம் தங்கத்தை காவல் காக்கும் பொறுப்பையும் சுடலையிடம் ஒப்படைத்தாள். படையலை தின்ற சுவாமிக்கு பசி அடங்கவில்லை. எனவே அன்னையின் ஆலயத்துக்கு வரும் கொடியவர்களை கொன்று தின்ன ஆரம்பித்தார். இதை கண்ட பகவதிக்கு பொறுக்கவில்லை. மகனே, இங்கே பார். என்னை நாடி வருவோர் கெட்டோர்கள் என்றாலும் நல்லோர்கள் என்றாலும் அவர்களை காப்பது என் கடமை. நீ அவர்களை வதம் செய்யக்கூடாது என்று எச்சரித்தாள். இதை கேட்ட மாடனோ, அம்மையே, நீ தரும் சைவ படையல் எனக்கு போதவில்லை. என்ன செய்வது? என்னை படைத்த ஈசன் இப்படி படைத்து விட்டார். நாளையிலிருந்து நான் மயானத்திற்கு வேட்டைக்கு செல்கின்றேன். செவ்வாய் மற்றும் வெள்ளி இரவுகளில் நான் வேட்டைக்கு செல்ல அனுமதி கொடுக்க வேண்டும் என்று கேட்டார். அம்மையும் அனுமதி அளித்தாள். செவ்வாய் மற்றும் வெள்ளிக்கிழமைகளில் மயான வேட்டைக்கு செல்வதும் அன்னையின் புதையலுக்கு காவல் இருப்பதுமாக தனது நாட்களை கழித்து வந்தார். அந்த சமயத்தில்தான் மலையாள தேசத்திலே நந்தம்புணலூர் என்ற ஊர் இருந்தது. அங்கே காளி பெரும்புலையன் என்றொருவன் வாழ்ந்து வந்தான். அவன் மாபெரும் மந்திரவாதி. அவனால் ஆகாத செய்கைகளே இல்லையாம். மந்திரத்தால் என்ன வேண்டுமானாலும் செய்திடுவான். அந்த ஊருக்கே அவன்தான் தலைவன். எனவே அவனது வீடு அரண்மனையைப் போன்றிருக்கும். அவனது மனைவி புலக்கொடியாள். இவர்களுக்கு திருமணமாகி பல ஆண்டுகள் ஆகியும் குழந்தைகள் இல்லை. இதனால் மனமுடைந்த புலக்கொடியாள் தன் கணவனிடம் இதை பற்றி வேதனையோடு அழுதாள். அவளை தேற்றிய மந்திரவாதி காளி புலையன் அவளை பாதளகண்டி ஈஸ்வரி அம்மன் ஆலயத்தில் சென்று ஒரு மண்டலம் விரதம் இருந்து அம்மனை வணங்கி வரச் சொன்னான். மனத்தின் பாரத்தோடு புலக்கொடியாளும் தவம் இருந்தாள். வீட்டிலிருந்த ஒரு மாவு உருண்டையை காகம் ஒன்று கவ்வி கொண்டு பறந்து வந்தது. அதே சமயத்தில் கையேந்தி தவமிருந்த புலக்கொடியாளை கடக்கையில் அந்த மாவு உருண்டை அவளது கைகளில் விழுந்தது. இது இறைவனின் அருளாலே விழுந்தது என்று எண்ணிய புலக்கொடியாள் அதை உண்டாள்.
இல்லம் சென்றாள். அவளும் கருவுற்றாள். பத்தாம் மாதம் அழகிய பெண் மகவை பெற்றெடுத்தாள் புலக்கொடியாள். காளிப்புலையனின் குலதெய்வம் இசக்கியம்மன். எனவே இசக்கியின் பெயரையும் மாவு உருண்டை பிரசாதத்தால் பிறந்த குழந்தையாதலால் மாவின் பெயரையும் இணைத்து மாவிசக்கி என்று தன் குழந்தைக்கு பெயரிட்டான். மாவிசக்கியானவள் சகல கலைகளையும் கற்றுத் தேர்ந்தாள். மிகுந்த அழகுடன் விளங்கினாள். தன்னுடைய பன்னிரண்டாம் வயதில் பருவமெய்தினாள் மாவிசக்கி. தன்னிடமுள்ள ஆபரணங்களால் மகளை அலங்கரித்து மகிழ்ந்தான் காளிப்புலையன். இன்னமும் தன் மகளுக்கு பொன்னால் நகைகள் செய்து போட்டு அழகு பார்க்க வேண்டும் என்ற ஆசை அவன் மனத்தில் உதித்தது. அதுவே அவனது அழிவுக்கும் காரணமானது. அஞ்சனமை போட்டு தங்கப் புதையல் எங்கே கிடைக்கும் என்று அவன் பார்க்கும்போது கொட்டாரக்கரை பகவதியின் ஆலயத்தில் ஏழு கடாரம் பொன் புதையலாக இருப்பதை அறிந்தான். எனவே அதனை கொள்ளையிட வேண்டும் என்று முடிவு செய்து வந்தான். மாயாண்டி சுடலை மாடன் காவல் இருப்பதைக் கண்டு அஞ்சி இவன் இருக்கும்போது நம்மால் கொள்ளை செய்ய இயலாது என்று எண்ணி காத்திருந்தான். வெள்ளிக்கிழமை இரவில் சுடலை மாடன் மயான வேட்டைக்கு கிளம்பினார். அவர் கிளம்பியதும் காளிப்புலையன் உள்ளே சென்று ஒரு கடாரம் பொன்னை கொள்ளையிட்டு போய்விட்டான். மயான வேட்டைக்கு சென்ற சுடலைசன் திரும்பி வந்தார். தன் காவலில் இருந்த ஏழு கடாரம் தங்கத்தில் ஒரு கடாரம் குறைந்ததை கண்டதும் கோபமுற்றார். யார் இந்த பாதகத்தை செய்தார்கள் என்று எண்ணியவாறே அன்னை பகவதியாளிடம் சென்றார். அம்மா, நான் மயான வேட்டைக்கு சென்றிருக்கும் போது யாரோ உன் கோவிலில் வந்து கொள்ளையிட்டு சென்றிருக்கின்றார்கள், யாரது என்று கேட்டார். அன்னை பகவதியும், மகனே, திரவியம் போனால் போகட்டும், அவனை பற்றி கேளாதே என்றாள். அவனை பற்றி சொல்லியே ஆக வேண்டும் என்று சுடலை ஆண்டவர் பிடிவாதம் பிடிக்க காளிப்புலையனை பற்றி சொன்னாள் அம்மை. மகனே, நந்தமுனலூரில் உள்ள காளி பெரும் புலையன்தான் இந்த கொள்ளையை செய்தது. அம்மா விடை கொடு, நான் அவனை அழித்து நம் திரவியத்தை மீட்டு வருகின்றேன் என்று வீராவேசத்தோடு புறப்பட்டார் சுடலை. பாலகா, பொறு, அவன் மந்திரவாதத்தில் தேர்ந்தவன். அவனை யாராலும் எதிர்க்க இயலாது. அவன் செய்யும் செயல்கள் எல்லாம் விசித்திரமானவை. பொன் போனால் போகிறது. என் மகனே, நீ என்னை விட்டு போக வேண்டாம். அவன் உன்னை பிடித்து சிமிழில் அடைத்து விடுவான். எனவே நீ போக வேண்டாம். அம்மையே, உனக்கு என்னை பற்றி தெரியாதா? நான் பரமனிடம் வரம் வாங்கி வந்தவனம்மா. தில்லைவன மயானத்தில் பிறந்த என்னை எந்த மாயசக்தியாலும் எதுவும் செய்ய முடியாது. நீ ஒரு வார்த்தை மட்டும் சொல். என் காவலில் இருந்த பொன்னை கொள்ளை செய்தவன் குடும்பத்தை அழித்து மண்ணோடு மண்ணாக்கிவிட்டு வருகின்றேன் என்று முழங்கினார் சுடலை. அன்னை மேலும் மறுத்தாள். அம்மையே, இன்னும் எட்டு நாட்களுக்குள் தெரியும் மாயஞ்செய்யும் அந்த மந்திரவாதியா அல்லது இந்த மாயாண்டியா என்பது. நீ விடை கொடு என்று பலிவேகத்தோடு ஓலமிட்டார் சுடலை.
இனியும் தன் மகனை கட்டுப்படுத்த இயலாது என்றறிந்த அன்னை பகவதியும் அவனுக்கு திருநீற்றை பூசி வல்லையத்தை கையில் கொடுத்து அனுப்பி வைத்தாள். வீராவேசத்தோடு கொட்டாரக்கரையிலிருந்து கிளம்பிய சுடலை, ஆண்டவர் மோசம் செய்த மோசக்காரனை நாமும் வேஷம் போட்டு மோசம் செய்வோம் என்று எண்ணம் கொண்டு பாம்பாட்டியாக உருவம் கொண்டார். கானகத்தில் தான் பிடித்த பாம்புகளை கொண்டு நந்தம்புணலூர் வந்தடைந்தார். பாம்புகளை தெருவில் விட்டு வித்தை காட்டிக் கொண்டிருந்தார். காளிப்புலையன் வீட்டிலிருந்து யாரும் வந்து பார்க்கவில்லை. ஆனால் காளிப்புலையனின் மகள் மாவிசக்கி தன் வீட்டின் மாடியில் நின்று இதை கவனித்துக் கொண்டிருந்தாள். அவளை கண்டார் சுடலை. இவளுக்காகத்தானே அந்த திரவியத்தை களவெடுத்தான் பெரும்புலையன். எனவே முதலில் இவளை பழிவாங்க வேண்டும் என்று எண்ணி வயதான பண்டார உருவெடுத்து காளிப்புலையன் வீட்டுக்கு வந்து கையேந்தி பிச்சை கேட்டார். யாரோ சிவனடியார் தன் இல்லம் தேடி வந்து பிச்சை கேட்பதை அறிந்த மாவிசக்கி அன்னம் எடுத்துக்கொண்டு பிச்சையிட வாசலுக்கு வந்தாள். அவளை அலைக்கழித்தார். இதனால் மாவிசக்கி கோபமடைந்தாள். அடே கிழட்டு பண்டாரம், பிச்சை எடுக்க வந்தால் கொடுத்ததை வாங்கிவிட்டு போக வேண்டியதுதானே, ஏன் இப்படி விளையாடுகின்றாய் என்று கோபத்தோடு சுடலையை நோக்கி கேட்டாள். பெண்ணே மாவிசக்கி, நான் பிச்சை கேட்டு வரவில்லை, உன்னை பெண் கேட்டு வந்தேன். என்னை பெண் கேட்டு வந்தாயா? இந்த சொல்லை மட்டும் என் தந்தை பெரும்புலையன் கேட்டால் உன்னை இல்லாது செய்து விடுவார். மரியாதையாக ஓடிப்போ என்றாள் மாவிசக்கி. எனக்கு தராமல் உன்னை யாருக்கு தருவான் உன் தந்தை? சரி, எனக்கு தாகமாக இருக்கின்றது, கொஞ்சம் தண்ணீர் கொண்டு வா என்று அதிகார தோரணையோடு கேட்டார் சுடலை. தண்ணீரெல்லாம் இல்லை, தர முடியாது, ஓடிப்போ என்று மாவிசக்கி சொல்ல, அடியே மாவிசக்கி, உன் தகப்பனுக்கு பசும்பாலை எடுத்து அந்த அங்கே வைத்திருக்கின்றாயே, எனக்கு நீர் கூட இல்லை என்றா சொல்கின்றாய். உன் அப்பன் இருக்கும் போதே யாரும் அறியாமல் உன்னை கற்பழிப்பேன் பாரடி என்று சொல்லி சபதம் செய்து மாயமாய் மறைந்தார் மாயாண்டி சுடலை. இதை கேட்டதும் அதிர்ச்சி அடைந்தாள் மாவிசக்கி. தன் தந்தை வந்ததும் இதனை தெரிவித்தாள். யாரோ ஒரு கிழட்டு பண்டாரம் தன் வாசலில் பிச்சை கேட்டு வந்து பின்னர் தன் மகளை கற்பழிக்க நாள் குறித்ததை எண்ணி வேதனையில் ஆழ்ந்தான் காளி பெரும்புலையன். அஞ்சன மையெடுத்து யார் என்று பார்த்தால் அவனால் எதையும் கண்டுபிடிக்க முடியவில்லை. மாந்திரீகத்தில் பெரியவன் என்று பெயரெடுத்த என்னையே ஒருவன் ஏமாற்றுகிறான் என்றால் நாம் எச்சரிக்கையாக இருக்க வேண்டும் என்று முடிவு செய்து மாவிசக்கிக்கு மந்திர காவல் அமைத்தான். ஏழு அறைகளை அடுக்கடுக்காக அமைத்து நடுவறையிலே பெண்ணை அமரச் செய்தான். யாரும் அதனை நெருங்க இயலாத வண்ணம் தன் மாந்திரீகத்தால் வளையம் அமைத்தான். ஆனாம் நம் சுடலை மாட சாமியை எந்த காவல்தான் தடுத்து நிறுத்தும்? இரவிலே எறும்பு உருக்கொண்டு மாவிசக்கியின் அறையை அடைந்தார் சுடலை மாடசாமி. அவள் அறியாமலேயே அவளை கற்பழித்தார். வந்த சுவடு இல்லாமல் வெளியேறினார். மறுநாள் காலையில் மகளை எழுப்ப வந்த நிலையக் கண்டு அதிர்ந்தாள். மாவிசக்கியும் கண்ணாடியில் தன் கோலம் கண்டு அழத் துவங்கினாள்.
பெரும்புலையன் அதிர்ந்தான். தன் மாந்திரீகம் பொய்த்ததை எண்ணி பயந்தான். வந்தவன் மிகப்பெரிய ஆள். தன்னால் அவனை எதிர்க்க இயலாது என்பதை புரிந்து கொண்டான். ஆயினும் அவன் மனத்தில் வந்தவன் யாரென்ற கேள்வி எழுந்து கொண்டே இருந்தது. மை போட்டு பார்த்தான். ஏவல் தேவதைகளிடம் கேட்டான். யாராலும் சொல்ல முடியவில்லை. மாவிசக்கி கர்ப்பமானாள். இத்தோடு விட்டாரா சுடலை மாடன்? என் அன்னையின் ஆலயத்தில் புகுந்து திருடியவனை குடும்பத்தோடு பழிதீர்ப்பேன் என்று சபதம் செய்தார் இல்லையா? எனவே பெரும்புலையனை குடும்பத்தோடு அழிக்க நாள் பார்த்து காத்திருந்தார். மாவிசக்கி நிறைமாத கர்ப்பிணியாக இருந்தாள். ஆலடிப்புதூரிலே காக்காட்சி மலை தாண்டி பளியன்மார்கள் விவசாயம் செய்து வந்தார்கள். அவர்கள் விவசாயம் செய்யும் சோலையை நாசம் செய்தால் புலையன் நேரில் வருவான், அவனை பழிவாங்கலாம் என்று எண்ணிய சுடலை மாடசுவாமி பளியன்மார்கள் விவசாயம் செய்து வந்த ஓர் நாள் இரவு சோலைக்குள் புகுந்து அதனை முற்றிலும் நாசம் செய்தார். மறுநாள் காலையில் வந்து பார்த்த பளியன்மார்கள் அதிர்ச்சியில் புலையனிடம் ஓடி வந்தார்கள். புலையனும் தானே நேரில் வந்து பார்ப்பதாக கூறி அவர்களை அனுப்பி வைத்தான். புலையன் காக்காட்சி மலைக்கு செல்ல இருப்பதை அறிந்த புலக்கொடியாள் அவனை தடுத்தாள். போக வேண்டாம் அன்பரே, நான் பொல்லாத கனவு கண்டேன் என்று சொன்னாள். யாராலும் என்னை எதுவும் செய்ய இயலாது, நீ என்னை தடுக்காதே என்று சொல்லிவிட்டு புலையன் புறப்பட்டுச் சென்றான். பளியர்களின் சோலையில் அமர்ந்து மை போட்டு பார்த்தபோது அவனால் எதுவும் கண்டுபிடிக்க முடியவில்லை. பிறகு சுடலை மாடன் தானே அவன் நேரில் பிரசன்னமானார். தான் யார் என்பதை அவனுக்கு தெரியப்படுத்தினார். என் அன்னையின் ஆலயம் புகுந்து கொள்ளையடித்த பெரும் புலையா, உன்னை சந்திக்கவே நேரம் காத்திருந்தேன் என்று அவன் கையில் இருந்த திருநீற்று தாம்பூலத்தை பிடுங்கி அவன் சென்னியில் ஒரே அடி. நடுங்கி போனான் காளி புலையன். ஐயா, உன் பலம் அறியாது உன் காவலில் இருந்த திரவியங்களை கொள்ளை கொண்டு வந்து விட்டேன். என்னை மன்னித்து விடு, நாம் பங்காளிகளாக இருப்போம் என்று சுடலை மாடனிடம் பேரம் பேச ஆரம்பித்தான் காளிப்புலையன். என்ன, என்னுடன் பங்காளியா? எனக்கு உன்னால் கொடை கொடுக்க இயலுமா என்று கேட்டார் சுடலை மாடன். என்ன வேண்டுமானாலும் தருகின்றேன் என்றான் புலையன். ஏழு பரன்கள் போட்டு எட்டாத உயரத்தில் ஏணி வைத்து மாலை சாற்றி கும்பம் வைத்து ஒரு பரணில் சூளாடுகளும், ஒரு பரணில் சூழ் பன்றிகளும், ஒரு பரணில் சூழ் எருமைகளும், ஒரு பரணில் கருங்கிடாக்களும், ஒரு பரணில் செங்கிடாக்களும், ஒரு பரணில் ஒரு கோட்டை புழுங்கலரிசி சோற்றை ஒரே படைப்பாகவும் போட வேண்டும். அப்படியே செய்கிறேன், என்னை விட்டுவிடு. அது மட்டுமல்ல, ஏழாவது பரணியிலே ஒரு நிறைமாத கர்ப்பிணி பெண்ணை எனக்கு பலி கொடுக்க வேண்டும். அவளும் தன் தகப்பனுக்கு ஒரே பெண்ணாக இருக்க வேண்டும். அவளுக்கு அது முதல் குழந்தையாக இருக்க வேண்டும் என்றார். மேலும், அப்படி நீ எனக்கு பலி கொடுத்தால் மூன்றே முக்கால் நாழிகைக்கு உன் சிமிழுக்குள் நான் அடைபடுவேன் என்று வாக்கும் கொடுத்தான். இதில் மயங்கிய பெரும் புலையன் பலி கொடுப்பதற்குரிய ஏற்பாடுகளை செய்தான். பரன்கள் அமைத்தான். ஆடுகளும் பன்றிகளும் எருமைகளும் கிடாக்களும் கிடைத்தன.
நிறைமாத கர்ப்பிணிக்கு எங்கு செல்வது என்று யோசனை செய்த போது மாவிசக்கியின் நினைவு வந்தது. தனக்கு மகளை விட மாந்திரீகமே முக்கியம் என்று எண்ணி அவளையே பலியிடத் தீர்மானித்தான் பெரும்புலையன். வீட்டுக்கு வந்தான். மகளை அழைத்தான். மகளே மாவிசக்கி, நம் குலதெய்வத்துக்கு பலி கொடுக்கப் போகின்றேன். நீயும் வா, நாம் செல்லலாம் என்று அழைத்தான். அப்பா, நானும் நிறைமாத கர்ப்பிணி. நான் அதை போன்ற பலி கொடுப்பதையெல்லாம் காணக்கூடாதல்லவா? நான் வரவில்லை என்று மறுத்தாள். அவளை சமாதானம் செய்து அழைத்துச் சென்றான். ஏழாவது பரணிலே அவளை ஏற்றி அவளது கைகளையும் கால்களையும் கட்டினான். மாவிசக்கியும் புரிந்து கொண்டாள். அடே சண்டாளா, பெற்ற மகளென்றும் பாராமல் என்னையும் கொலை செய்து பலியிடத் துணிந்து விட்டாயே, நீ உருப்படுவியா? நான் மரித்து ஏழு நாட்களுக்குள் நீயும் செத்துப் போவாய் என்று சாபமிட்டு அழுதாள். அதையெல்லாம் காதில் வாங்கவில்லை காளிப்புலையன். அத்தனை ஆடுகளையும் எருமைகளையும் பன்றிகளையும் கிடாக்களையும் பலி கொடுத்தான். ஏற்றுக்கொண்டார் சுடலை மாடசுவாமி. ஒரு கோட்டை புழுங்கலரிசி சோற்றையும் ஏற்றார். இறுதியாக தனது மகளையும் நெஞ்சை கிழித்து பலி கொடுத்தான். அதையும் ஏற்றார். பின்னர் தான் சொன்னது போல் அவனது சிமிழுக்குள் அடைப்பட்டார். சுடலை மாடனை அடைத்து விட்டோம், இனி பகவதி கோயிலில் உள்ள அனைத்து தங்கங்களையும் கொண்டு வந்து விடலாம் என்று எண்ணிய புலையன் சுடலை மாடனை அடைத்த சிமிழை அங்குள்ள குளத்தில் புதைத்து வைத்தான். குளத்திலிருந்து சுடலை மாடனால் மீள முடியாது என்று நம்பிவிட்டான். வீட்டுக்கு வந்தான். புலக்கொடியாள் தண்ணீர் எடுக்க குளத்துக்கு சென்றாள். குடத்தில் நீரை மொண்டாள். அந்த நீரில் சிமிழும் வந்துவிட்டது. வீட்டுக்கு வந்தாள். புலையனுக்கு சாப்பாடு வைத்தாள். குடத்திலிருந்த நீரை ஒரு செம்பில் அவனுக்கு ஊற்றி வைத்தாள். நீரருந்த செம்பை எடுத்த புலையன் கண்களில் அந்த சிமிழ் பட்டது. ஐயோ, இந்த சிமிழ் இங்கு வந்துவிட்டதே என்று அவன் பரிதவித்த நொடியில் மூன்றே முக்கால் நாழிகை முடிவடைந்து விட்டது. சிமிழ் வெடித்தது. ஆங்கார சொரூபமாக வெளிப்பட்டார் சுடலை மாடசுவாமி. அடே பெரும்புலையா, தங்கத்திற்கு ஆசைப்பட்டு பெற்ற மகளையே பலி கொடுத்த சண்டாளா, உன்னை போன்ற பெரும்பாவிகள் உயிரோடு இருக்கலாமா? என் அன்னையின் ஆலயம் புகுந்து திருடிய உன்னை குடும்பத்தோடு அழிப்பேன் என்று சபதம் செய்தேன். இப்போது நிறைவேற்றுகிறேன் என்று சொல்லி அவனை அடித்தார். அருகே நின்றிருந்த புலக்கொடியாளையும் அடித்தார். தன் அன்னையின் ஆலயத்திலிருந்து புலையன் கொள்ளையடித்துச் சென்ற திரவியங்களை மீட்டு கொட்டாரக்கரை திரும்பினார். அவற்றை மீண்டும் அன்னையிடமே சேர்ப்பித்தார். அன்னையே, இப்போது புரிந்ததா உன் மகனின் பராக்கிரமம் என்று அன்னை பகவதியை வணங்கி நின்றார். மெச்சினோம் மகனே, ஆனால் நீ இப்படி பழி வாங்குவதெல்லாம் கூடாதப்பா. தெய்வங்கள் எல்லோரும் மனிதர்களை ரட்சிக்கத்தான் வேண்டும். நீயும் வரங்கொடுக்கும் தெய்வமாக வேண்டும் என்று அவனை ஆசீர்வதித்தாள். அப்படியே செய்கின்றேன் அன்னையே, எனக்கு விடை கொடு என்று சொல்லி அன்னையிடம் அனுமதி வாங்கிவிட்டு கொட்டாரக்கரையை விட்டு புறப்பட்டார். நேராக குற்றாலம் வந்து சேர்ந்தார். குற்றால அருவியில் குளித்துவிட்டு பின்னர் குற்றாலப்பதியிலேயே அருளும் தெய்வமாகி வரமருள ஆரம்பித்தார்.